Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி மீல் மேக்கரை வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம் சுவையான முறையில். ஒரு பாத்திரத்தில் தண்ணி உப்பு கொதிக்க வச்சுட்டு மீல் மேக்கரை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு தாளிச்சிக்கோங்க. நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரெசிப்பியை ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது கறி சுவையில் கிடைக்கும். இந்த மீல் மேக்கர் பொரியலை எல்லா வித சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது கூடவே சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்க்கறதால அந்த பதம் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு வேக வச்சு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா வித சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு அற்புதமாக இருக்கும். மசாலா எல்லாம் மீல் மேக்கரில் நல்லா படற மாதிரி கிளறி விட்டுட்டு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வேக விடுங்க. கிரேவி பதம் வேணும்னா தண்ணி சேர்த்து நல்லா தட தடன்னு வேக விடுங்க. பொரியல் மாதிரி வரணுன்னா தண்ணியெல்லாம் வற்ற வச்சு இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டு மல்லித்தழை தூவி எடுத்திங்கன்னா சுவையான மீல் மேக்கர் பொரியல் தயாராகிடும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கறி சுவையில் இருக்கிறதால எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் சேனலில் எல்லா வித ரெசிபியும் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.